அடுத்து என்ன, வேற யாராவது இருக்கீங்களா, வேற ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்டு கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபர் திடீரென ஆவேசமாக பத்திரிகையாளர்களை ஒருமையில் பேசுவது அப்படிங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
எப்படி வந்து ஒரு காலத்துல வந்து விஜயகாந்த் அவர்களை கோவப்படுகிறார், ஆஹ் ஊடகவியலாளர்களை த- கொச்சையாக பேசுகிறார், இல்ல அவர்களை வந்து ஆஹ் அடிக்க தாக்குதலுக்கு உட்படுறார் என்று சொல்லி அவரை ஒரு ஒரு நகைச்சுவையாளர் போல சித்திரம் சித்தரித்து எப்படி இவர்கள் வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்த பார்த்தாங்களோ அதே கும்பல் அதே கூட்டம் தான்
ஏய், நீ முதல்ல கேள்வி வந்து பதில் சொல்லு. போடா. ஏய், ஒரு மைக்கை கேமரா.
அன்னைக்கே நீங்க வந்து இவர் இவர் வந்து மோசமானவர் நீங்க சித்தரிச்சீங்க. அப்ப ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு, அவர் தனக்கு போட்டியா வரலங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அவரை பத்தி பேச ஆரம்பிக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் அவரை பத்தி தான் பேசுறீங்க. அவர் போல் நல்ல ஒரு உண்டா, அவர் மாதிரி ஒரு நல்லவர் இல்ல, அவர் ஒரு மிக சிறந்த தலைவர், அவர் இருந்திருந்தா நாடு அப்படி இருந்திருக்கும், சுபிட்சமா இருக்கு இப்ப பேசுறீங்க. அன்னைக்கு நீங்க தானே வம்படியா நீங்க எங்க போனாலும் அவரை துரத்தி கொண்டு துரத்தி கொண்டு போய் மைக்க நீட்டுனீங்களே. இதே நீங்க ஸ்டாலின் அவர்கிட்ட செய்ய முடியுமா? ஒரு நாளாவது நீங்க பத்திரிகையாளர் அவர் நேரடியா உட்கார்ந்து பேசியிருக்காரா? அவர் வர்றாருன்னா அவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அந்த துண்டு சீட்டை எழுதி நீ என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத கேட்டு வாங்கிட்டு போய் அந்த ஆர்டர் முத கொண்டு மாறாம நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்துறீங்க. கேள்வியை மாத்தி கேட்டா கூட அவருக்கு பதில் தெரியாது.
ஒரு பாசிசம் போல இருக்கு இல்லையா? நான் கேட்ட நீ கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில மட்டும்தான் நீ வாங்கிக்கணும், நீ திருப்பி என்ன எந்த கேள்வியும் எதிர்கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாசிசம் மாதிரி இருக்கு இல்லையா?
அவருக்கு அவருக்கு அவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. அந்த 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 எந்த நிகழ்வோ நீங்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றதெல்லாம் நீங்க வெட்டி விட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து போடுறீங்க. நீங்கள் வெறும் ஐந்து நிமிடம் மட்டும்தான் எடுத்து போடுவீங்க. இதுதான் பாசிசங்கிறேன். நீங்கள் அவர் நேரத்தை சுரண்டுறீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதை ஒரு கவரேஜாக காமிச்சிருக்கீங்கன்னா இல்ல, ஒரு துண்டு செய்தியா காட்டிட்டு போவீங்க. ஆனால் அங்கே அன்னைக்கு வந்து விமான நிலையம் வந்து இறங்குறாரு, அன்னைக்கு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போறாருன்னா ஒட்டுமொத்தமா லைவ் போட்டீங்க. விஜய் அவர்களை நீங்க வந்து நேரடியா போய் கேட்ட முடியுமா சொல்லுங்க? இது வரைக்கும் ஒரு ஒரு ஊடகவியலாளர், தெம்பு திராணி உள்ள நேர்மையானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் நீங்க போய் அவர்கிட்ட கேள்வி கேட்டு ஒரு பதில் வாங்கிருங்களா பாப்போம்.
இப்போ நேற்றைய நிகழ்வுல பேசும்போது கூட என் தம்பி விஜய் அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, எப்போதும் அதான் சொல்றாங்க, என்னைக்குமே மாற்று கருத்து சொல்றேன். ஏன் தம்பிங்கிறதுல அதுல தம்பி என்ற உறவு முறையில எந்த மாற்று கருத்தையும் அண்ணன் அவர் சொன்னதே இல்ல. எங்களுக்கு பிரச்சனையா வைக்கக்கூடிய தத்துவம் தான், கொள்கை தான்.
அன்றைக்கு திருமாவளவன் கோபம் கோபப்பட்ட போது அப்படி ஒரு தலைவர் உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவருக்கு பக்குவம் வேணும், நீங்களே விமர்சிச்சீங்களே.
இல்ல இல்ல ரெண்டு ரெண்டு விஷயமே வெவ்வேறு வெவ்வேறு விஷயங்கள். முதல் முறையாக நேரடியாக அவரிடம் போய் வாதத்துக்கு போல, இது வரைக்கும் எல்லா பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க, அவரிடம் நீங்களே போய் கூட கேளுங்க. மித்த பத்திரிகையாளர் ஏன் ஏன் அந்த அந்த சம்பவம் நடந்தோன்னு எல்லா பத்திரிகையாளரும் வெளியில போல. இதே இன்னொரு ஊடக சந்திப்புல இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் நடந்திருந்தால் உடனடியாக எல்லா பத்திரிகையாளரும் வாக் அவுட் பண்ணிருப்பாங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
வணக்கம். நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். சீமான் அவர்கள் ஒரு புதுச்சேரியிலே பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளும் பொழுது பேசிய விதம் அப்படிங்கிறது விமர்சிக்கப்படுகிறது. அது குறித்து நம்ம அவரிடம் விரிவாக கேட்டறிவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சிவா.
அண்ணே, நேற்றைய தினம் புதுச்சேரியில ஒரு நிகழ்வுல சீமான் அவர்கள் வழக்கமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அந்த ஒரு சந்திப்பு அப்படிங்கிறத பெரிய பெரும்பாலும் பல அரசியல் தலைவர்கள் வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர்கள் எவ்வளவு நேரம் பேசினாலும் எவ்வளவு கேள்விகள் கேட்டாலும் அடுத்து என்ன வேற யாராவது இருக்கீங்களா, வேற ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்டு கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபர் திடீரென ஆவேசமாக பத்திரிகையாளர்களை ஒருமையில் பேசுவது அப்படிங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
இது தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் மேல வைக்கக்கூடிய ஒரு இதாவே இருக்கு. என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களை போல் இந்த இந்திய நாட்டில், நான் வந்து வேற நான் தமிழ்நாட்டை மட்டும் குறிப்பிட்டு சொல்லல, இந்திய நாட்டுல ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் தினசரி தினசரி பத்திரிகையாளர், நீங்க அண்ணன் அவர்கள் அலுவலகத்துக்கு போகும்போதும் சரி, இல்ல விமான நிலையம் போகும்போதும் சரி, துரத்தி துரத்தி ஒரு ஒரு தலைவர் அவர்கள் எல்லா இடத்திலும் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இன்முகத்தோடு ஒரு ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்காமல் நேரடியாக அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அது வந்து தேசிய இந்திய இந்திய நாட்டை சேர்ந்த கேள்விகளா இருக்குது, இல்ல வட மாநிலத்தில் ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய செய்திகளை குறித்து அண்ணனின் கருத்துக்களை கேட்டாலும் சரி, எதையும் முன்னாடியே தயார் செய்து கொண்டோ, ஒரு பேப்பரில் எழுதி கொண்டோ, இல்ல அவரிடமே என்ன செய்தின்னு கேட்டுட்டோ, இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நலக்கூடிய அண்ணன் அல்ல. ஒவ்வொரு கேள்விக்கும் நிதானமாக பொறுமையாக பதில் சொல்லக்கூடியவர் தான் அண்ணன் சீமானன் அவர்கள். தொடர்ச்சியாக இன்னைக்கு நேற்று நான் சொல்லல, பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு தடவையும் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இன்முகத்தோடு அவர் பேரை சொல்லி அவரை வந்து ஆஹ் ஒரு சகோதரன் போல பாவிக்கக்கூடிய ஒரு மனிதர்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். வேற யாரையுமே நான் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் என்பதற்காக இதை சொல்லவில்லை. எல்லோருக்குமே தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி ஒரு ஊடகவியலாளர்களை நேர்கொள்ள நேர்முகம் இது பண்ணும்போது அவரிடம் எப்படி பழகுறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இதுல என்ன ரொம்ப இதா இருக்குன்னா, தொடர்ச்சியாக ஒரு மனிதன் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, பத்திரிகையாளர் தன் கருத்துக்களை சொல்றாங்க, ஆஹ் பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விக்கும் பொறுமையாக நின்று உட்கார்ந்து ஒரு மணி நேரம் இருந்தாலும் கொடுத்து விட்டு செல்லும் போது இவர்கள் இது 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 வந்து மிகப்பெரிய தாக்கத்தை இந்த மண்ணில் இந்த மக்களிடம் கொண்டு போய் ஏற்படுத்தி விட்டது அண்ணன் சீமான் அவர்களின் குரல். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஒரு காலத்துல இந்த இந்த செய்திகள்லாம் வெறும் துண்டு செய்தியாக இருந்தது, சோசியல் மீடியால இருந்தது. அப்பேற்பட்ட இடத்துல இருந்து இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மொத்தமாக அண்ணன் பே அண்ணன் அவர்கள் பேசுவதை உன்னிப்பாக கவனித்து மக்கள் ஆஹ் மன்றத்தில் எடுத்து போய் வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதான் உண்மை. அப்ப இப்படியாப்பட்ட நிலையை தாங்கி கொள்ளாமல் தான் எப்படி வந்து ஒரு காலத்துல வந்து விஜயகாந்த் அவர்களை ஒரு ஒரு தவறாக சித்தரித்து அவர் வந்து ரொம்ப தவறாக இல்ல ஒரு கோவப்படுகிறார், ஆஹ் ஊடகவியலாளர்களை த கொச்சையாக பேசுகிறார், இல்ல அவர்களை வந்து ஆஹ் அடிக்க தாக்குதலுக்கு முற்படுறார் என்று சொல்லி அவரை ஒரு ஒரு நகைச்சுவையாளர் போல சித்திரம் சித்தரித்து எப்படி இவர்கள் வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்த பார்த்தாங்களோ அதே கும்பல் அதே கூட்டம் தான் இன்னைக்கு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக. எல்லா கேள்வியாக எல்லா ஊடகங்களாரும் பத்திரிகையாளரும் நான் குறை சொல்லவில்லை, ஆனால் ஒரு சில பேர் இருக்காங்களா இதற்குள்ள இந்த ஆளும் ஆஹ் திமுக அரசு சரி தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டுதான் இருக்குது. அப்ப ஊடகவியலாளர்களை இவர்கள் கைகளை வைத்துக் கொண்டு இந்த மாதிரி ஒரு சித்தரிப்பு, நீங்க ஒரு மனிதனுக்கு எல்லாருக்குமே ஒரு கோபம் வருங்க, எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலையை தாண்டி நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு கோபத்தை உண்டு பண்ணுதான். எல்லாரும் மனுஷன் தான், அண்ணன் அவர்களும் மனுஷன் தான். இத்தனை நாட்கள் நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஆஹ் மாநாடுகள் இப்படி ஒரு தலைவன் நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் கூட நான் இன்னைக்கு சந்திக்கலப்பா பத்திரிகையாளர், நீங்க கேள்வி கேட்க வந்துட்டீங்க, என்னை கேட்டா வந்தீங்க, நான் உங்களை வர சொன்னான்னு கேட்காம கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு நடுவுல ஊடக உள்ள உள்ள பூந்துட்டு நீங்கள் அவரை அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி, நீங்கள் அவர் கோபம் படுத்துற மாதிரி தொடர்ச்சியா அந்த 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 நபர் வந்து இன்னைக்கு நேரத்துல அண்ணன் அவர்கள் தெளிவா சொல்றாங்க, நீ முதல்ல இருந்தே சரியில்லைப்பா, நீ எப்போதுமே இதே மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்த. அப்ப இது முதல் தடவை அவர் செய்யல, அந்த ஊடகவியலாளர் முதல் தடவை செய்யல, தொடர்ச்சியாக அவர் பல முறை அண்ணன் அவர்களை இதே போல டீஸ் பண்ணி எப்படியாவது இவரை வந்து நம்ம கோபத்துக்கு உள்ளாக்கணும் தொடர்ச்சியாக செய்யும் போது ஒரு காலத்துல அது வெடிக்குது. இதே மாதிரி இதே மாதிரி செய்திகளை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண மனிதராக கோபம் வரதான் செய்யும். அப்ப நீங்க ஒரு விஜயகாந்த் எப்படி நீங்க வந்து ஒரு காலத்துல வந்து இப்படி போர்ட்ரேட் பண்ணி நீங்க மாத்தி கொண்டு போனீங்களோ அதை தான் செய்றீங்க. இதே நீங்க ஸ்டாலின் அவர்கிட்ட செய்ய முடியுமா? ஒரு நாளாவது நீங்க பத்திரிகையாளர் அவர் நேரடியா உட்கார்ந்து பேசியிருக்காரா? அவர் வர்றாருன்னா அவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அந்த துண்டு சீட்டை எழுதி நீ என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத கேட்டு வாங்கிட்டு போய் அந்த ஆர்டர் முத கொண்டு மாறாம நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்துறீங்க. இப்படிதான் நடக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும். ஐந்து கேள்விகளை நீங்க கேள்வியை மாத்தி கேட்டா கூட அவருக்கு பதில் தெரியாது. இப்படியாப்பட்ட தலைவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் நீங்க போய் பேச முடியுமா? விஜய் அவர்களை நீங்க வந்து நேரடியா போய் கேட்ட முடியுமா? சொல்லுங்க. இது வரைக்கும் ஒரு ஒரு ஊடகவியலாளர், தெம்பு திராணி உள்ள நேர்மையானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் நீங்க போய் அவர்கிட்ட கேள்வி கேட்டு ஒரு பதில் வாங்கிருங்களேன் பார்ப்போம்.
அவரை வச்சு கொண்டாடுறீங்களே, எல்லா இடத்துலயும் அவரை வச்சு கொண்டாடுறீங்களே. இன்னைக்கு இன்னைக்கு டிவியை திறந்தா நீங்க அவரை பத்தி தான் பேசுறீங்க. அப்ப இதெல்லாம் என்னத்தை காட்டுது சொல்லுங்க? அப்ப ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு
இல்ல, இப்ப இதே இது இதே விஜயகாந்த் அவர்களை நீங்க மேற்கோள் சொல்றீங்க இல்லையா, அதே விஜயகாந்த் அவர்கள் பேசுனதெல்லாம் தவறு தானே, இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? நாக்க துருத்தி நீ யாரு, எந்த மீடியா, இப்படி எல்லாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் தவறு தானே?
இல்ல இல்ல அவர் இறந்ததுக்கு அப்புறம் இப்ப நீங்க கொண்டாடுறீங்களே, அதே மீடியா கொண்டாடுறீங்களே. இருக்கும்போது நீங்க அவ்வளவு பழிசொல் சொன்னீங்க, இதே மீடியா இன்னைக்கு தூக்கி கொண்டாடுது. அன்னைக்கு ஏன் நீங்க வந்து இவர் இவர் வந்து மோசமானவர் நீங்க சித்தரிச்சீங்க? அப்ப ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு, அவர் தனக்கு போட்டியா வரலங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அவரை பத்தி பேச ஆரம்பிக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் அவரை பத்தி தான் பேசுறீங்க. அவர் போர் நல்ல ஒரு உண்டா, அவர் மாதிரி ஒரு நல்லவர் இல்ல, அவர் ஒரு மிக சிறந்த தலைவர், அவர் இருந்திருந்தா நாடு அப்படி இருந்திருக்கும், சுபிக்ஷ மாதிரி இப்ப பேசுறீங்க. அன்னைக்கு நீங்க தானே வம்படியா நீங்க எங்க போனாலும் அவரை துரத்தி கொண்டு துரத்தி கொண்டு போய் மைக்க நீட்டினீங்களே, அவரை கோவப்படுத்துற மாதிரி நீங்க பேசுறீங்களே, அவரை கோவப்படுத்து நீங்க தானே. நீங்க எல்லா தலைவர்களையும் பாருங்க, ஈவன் மோடி முதற்கொண்டு, ஏன் ஜெயலலிதா முதற்கொண்டு, இதுக்கு முன்னாடி இந்த பல தலைவர்கள் ஊடகவியலாளர்கள் எப்படி சந்திச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அப்ப இதெல்லாம் நீங்கள் முன்னுதாரணம் தானே. மோடி அவர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் நீங்கள் உடனே சந்திக்க முடியுமா? அவரிடம் ஒரு காணொலி இது உங்க உங்களுக்கான பேட்டியை கேட்டு வாங்க முடியுமா? நீங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுக்கு தேவையான உங்களுக்கு இல்ல உங்களுக்கு தேவையான செய்திகளை இல்ல நீங்கள் நீங்கள் கேட்டு பெற வேண்டிய பதில்களை நீங்கள் இன்னொரு தலைவரிடம் இந்த மாதிரி பேசி வாங்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. அது நடைமுறையில் இருக்கா?
இல்ல, அவர்கள்
விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து ஓட்டுறீங்க அப்படி
அவர்கள் எப்போதாவது அந்த இன்சிடென்ட் அவங்களுக்கு நடக்கிறது உண்டு பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளும் போது. சீமான் அவர்களுக்கு அப்படி இல்லை. இப்ப நீங்க கோனேரி கோன் அந்த நிகழ்வுல செஞ்சியில கூட இறங்கி போய் ஒரு பத்திரிகையாளரை அடிக்க பாய்ந்திருக்கிறாரு, அந்த சம்பவம் பதிவாகுது. இப்படி எல்லா இடங்கள்லயுமே இந்த இந்த சம்பவங்கள் தொடர்கிறது இல்லையா? அது ஒரு ஒரு பாசிசம் போல இருக்கு இல்லையா? நான் கேட்ட நீ கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில மட்டும்தான் நீ வாங்கிக்கணும், நீ திருப்பி என்ன எந்த கேள்வியும் எதிர்கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாசிசம் மாதிரி இருக்கு இல்லையா?
பாசிசம் சொல்றீங்களா? ஒரு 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 பத்திரிகையாளரை அவர்கள் வந்து எந்த இடத்துலயாவது நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எப்படி நீங்க அவர் மட்டுமே பேசுறத கேட்க முடியும்? நீங்கள் அத்தனை பத்திரிகையாளருக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொருத்தரின் கேள்விகளை எதிர்கொண்டு மூணு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பத்திரிகை சந்திப்பு போகுது. அப்ப நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தானே எங்க பதில் வருது. அவர் மட்டுமே பேசிவிட்டு செல்லவில்லையே. நீங்கள் தொடர்ச்சியாக அவர் செய்யக்கூடிய போகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பாருங்க. அவர் வந்து ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினா நீங்கள் வெறும் ஐந்து நிமிடம் மட்டும்தான் எடுத்து போடுவீங்க. இதுதான் பாசிசங்கிறேன். நீங்க அவர் நேரத்தை சுரண்டுறீங்க. அவருக்கு அவருக்கு அவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. அந்த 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 எந்த நிகழ்வோ நீங்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்வதெல்லாம் நீங்க வெட்டி விட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து போடுறீங்க. எது போகும்? விஜயை பத்தி பேசினா இன்னைக்கு போகுது. அப்ப தொண்ணூத்தஞ்சு நிமி அறுபது நிமிஷத்துல ஐம்பது நிமிஷத்துக்கு மேல அவர் அந்த கருத்துக்களை, அவர் சொல்ல அந்த கருத்துக்களை பேசியிருப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கடலம்மா மாநாடை பத்தி பேசியிருப்பாரு, அதுக்கு தண்ணீர் எவ்வளவு தேவைன்னு பத்தி பேசியிருப்பாங்க. தண்ணீரின் தேவை பத்தி பேசினது எல்லாத்தையும் விட்டு விட்டு நீங்கள் வெறும் பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் நிமிடம் வெட்டி போறீங்களா? அதுதான் பாசிசம். ஊடகத்தின் பாசிசம் அதுதான். அப்ப அவர் சொன்ன அந்த கருத்துக்களை நீங்க முழுமையா போட்டிருக்கீங்களா? இல்லையே. அப்புறம் எப்படி நீங்க தொடர்ச்சியாக இந்த வேலையை செஞ்சு கொண்டே இருக்கீங்க? அப்ப எங்களுக்கு எவ்வளவு கோவம் இருக்கும்? எங்களுக்கு நீங்க எவ்வளவு நீங்க இருட்டடிப்பு செய்றீங்க? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதை ஒரு கவரேஜாக காமிச்சிருக்கீங்கன்னா இல்ல, ஒரு துண்டு செய்தியா காட்டிட்டு போவீங்க. ஆனால் அங்கே அன்னைக்கு வந்து விமான நிலையம் வந்து இறங்குறாரு, அன்னைக்கு வந்து வாசவாக்கம் காவல் நிலையத்துக்கு போறாருன்னா ஒட்டுமொத்தமா லைவ் போட்டீங்க. அது எங்களுக்கு எவ்வளவு பெரிய மனவலியை தரும் சொல்லுங்க. அப்ப இதுவரை நாங்கள் பேசிய மாநாடு, நாங்கள் பேசிய கருத்துக்கள், நாங்கள் எடுத்து இந்த கொள்கைகள், தத்துவங்கள், இந்த மண்ணில் என்ன மாற்றத்தை நிகழப்போறார் அண்ணன் சீமான் அவர்கள், எந்த இடத்திலுமே இன்னைக்கு நூறு நூற்றுக்கு மேல இளைஞர்களை இன்னைக்கு வந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய புரட்சியை செய்து கொண்டிருக்கிறோம். அதை பத்தி என்னைக்காவது விவாதம் பண்ணிருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா? விஜய் தூங்குனாரு, விஜய் எந்திரிச்சாரு, விஜய் எழுபது கிலோமீட்டர் ஒன்றரை மணி நேரத்துல போயிட்டாரு, இதை பத்தி தானே பேசுறீங்க.
இல்ல, இப்ப சீமானும் அதே தானே பேச
அப்ப இந்த இது வந்து ஊடகத்தின் பாசிசம் இல்லையா?
ஓகே ஓகே சீமான் அவர்களும் அதே தானே பேசுறாரு. இதே விஜய் அவர்களை பற்றி இப்ப எல்லாரும் ஊடகங்கள் பேசுறாங்க நீங்க சொல்றீங்க. சீமான் அவர்களும் எஸ்ஐஆர் பணிகள்ல சார் அந்த எஸ்ஐஆர் அந்த பணிகள்ல ஏன் கட்சியை தூக்கிடுவாங்க, தம்பி விஜயுடைய கட்சியோ சின்னமோ இருந்துச்சுன்னா அதை எப்படி இந்த திமுக ஆட்கள் தான் அந்த பிஎல்ஓ சிஸ்டத்துல எல்லாம் இருப்பாங்க, இந்த பணிகள்ல ஈடுபடுவாங்க, அவங்க விஜயோடைய சின்னம் இருந்தா கூட தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, எப்படி வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு சீமான் அவர்கள். அப்போ விஜய் பத்தி பேசினாதான் ஆஹ் ஒரு பாப்புலாரிட்டி, விஜய் பத்தி பேசினாதான் அட்டென்ஷன் கிடைக்கும்னு சீமான் அவர்களும் அதை அதை புரிஞ்சுட்டு அவரும் அதே தான் பேசுறாருங்கிற மாதிரில இருக்கு.
அவரும் ஒரு கட்சி நடத்துறாரு, அவருக்கும் அந்த இந்த இடத்துல வந்து எஸ்ஏஆர் பத்தி ஒரு கூட்டம் நடத்திருக்காரு, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு. அப்ப இது எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருக்குமான பாதிப்பை ஏற்படுத்துவதுன்னு சொல்ல வர்றாரு. அதுதான் உண்மை. அதை வந்து நீங்க பொத்தாம் பொதுவாக நீங்க எடுத்து பேச முடியாது. நீங்க எல்லாருக்குமான பாதிப்பு இங்க இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து திமுக இது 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 வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆளுங்கட்சி இன்னைக்கு அமைதியா போறதுக்கு காரணமா தானே அவர்கள் ஏற்பாடு செய்து அவர்களின் ஆளுகின்ற அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அந்த அரசு துறையில் பணிபுரியவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு பிஎல்ஓ நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தையும் அவர்கள் பல பேர் இன்னைக்கு வந்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைக்கு போயிருக்காங்கல்ல. இன்னைக்கு இன்னைக்கு பிஎல்ஓல பிரச்சனை வர்றது, நான் அண்ணன் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு இந்த நிலைமை வரும்னு சொல்லியிருக்காங்களே, அதையே நீங்க முக்கிய செய்தியா போடல. அதை பேசிவிட்டு தானே அண்ணன் அவர்கள் விஜய் அவர்களுக்கும் இது நடக்கும், அந்த கட்சியினருக்கும் நடக்குங்கிறார். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இளையவர்கள், புதிய வாக்காளர்கள், அந்த புதிய வாக்காளர்களுக்கு ஒரு சிக்கல் வருங்கிறத மேற்கோள் காட்டி காட்டு பேசுறாங்க. அதுல என்ன தப்பாயிட முடியும்?
இல்ல அது அதற்கு இப்போ சீமான் அவர்கள் கொள்கை ரீதியாக விஜய் தன்னுடைய கொள்கை என்னன்றதை அறிவிச்சதுக்கு பிறகு முழுமையான ஒரு எதிர்நிலைப்பாடை எடுத்துட்டாரு. முன்னாடி சீமான் அவர்கள் விஜயோடைய ஒரு இணக்கப்பாடு இருந்தது, கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக ஒரு இணக்கப்பாடு இருந்தது, எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அது இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்போ நேற்றைய நிகழ்வுல பேசும்போது கூட என் தம்பி விஜய் அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, எப்போதும் அதான் சொல்றாங்க, என்னைக்குமே மாற்று கருத்து சொல்றேன். ஏன் தம்பிங்கிறதுல அதுல தம்பி என்ற உறவு முறையில எந்த மாற்று கருத்தையும் அண்ணன் அவர் சொன்னதே இல்ல. எங்களுக்கு பிரச்சனையா அவர் வைக்கக்கூடிய தத்துவம் தான், கொள்கை தான். இங்க சிக்கலே அவர் பேசக்கூடிய அரசியல் தான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர அவர் விஜய் அவர்களுக்கு நேரடியாகவோ இல்ல அவரோட தனிப்பட்ட விஷயத்துல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்றும் அவர்களுக்கு நட்பு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. இன்னைக்கு நான் படம் வந்தா பார்ப்போம், இங்க நாம் தமிழர் கட்சின்னு இல்ல, எல்லா கட்சியில உள்ளவர்களும் அவர் படத்தை ரசிப்போம், அவரை ரசிப்போம், அதுல மாற்று கருத்து இல்ல. அவர் பேசக்கூடிய அரசியல் இங்கு சரியா தவறா, அதைத்தான் நாம் தமிழர் கட்சி சுட்டி காட்டுது. அவர்கள் வைக்கக்கூடிய அரசியல் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் நீங்கள் மடைமாற்றக்கூடிய இடத்துல, நீங்கள் தமிழ் தேசியத்தை மட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் அது ரெண்டையும் ஒப்பிட்டு ஒரே அளவுல பேசுறீங்க இல்லையா, அது தவறுங்கிறத எடுத்து சுட்டி காட்டுறமே தவிர எங்களுக்கு என்ன விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில எந்த பிரச்சனையும் கிடையாது. இவருக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது முதல் ஆளாக அண்ணன் அவர்கள் புறப்படுப்பாங்க. அதை விஜய் அவர்களுக்கு மட்டும் இல்ல, இங்கு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் நாம் தமிழர் கட்சி முன்னாடி நிற்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே, அப்ப அப்போ அதே நாம் தமிழர் கட்சி திருமாவளவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. யாரோ ஒருவர் வண்டியில வந்து மோதுறாரு, டூ வீலர்ல வந்து ஒரு பர்பஸோட மோதுறாருன்னு அவங்க கருதுறாங்க. அங்க ஒரு சலசலப்பு நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ திருமாவளவனை விமர்சிச்சீங்க, நீங்களே விமர்சிச்சிருந்தீங்க. அப்போ நீங்க இப்போ சீமான் அவர்கள் நேற்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு மீண்டும் மீண்டும் ஒருவர் ஒரு ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கும் பொழுது சீமான் உணர்ச்சி வசப்பட்டது நியாயம்னு பேசுற நீங்க, அன்றைக்கு திருமாவளவன் கோபம் கோபப்பட்ட போது அப்படி ஒரு தலைவர் உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவருக்கு பக்குவம் வேணும், அவருடைய அரசியல் அஹ் அவருடைய தொண்டர்களை அரசியல் படுத்தணும்னா அவருக்கு பக்குவம் வேணும் அப்படின்னு நீங்களே விமர்சிச்சீங்களே. இப்ப அதே நிலை சீமான் அவர்களுக்கு வருதுக்கு வரும்பொழுது இதை நம்ம உணர்ச்சி வசம்னு நீங்க அதை நியாயப்படுத்துறீங்களா, அது எப்படிங்க?
இல்ல இல்ல ரெண்டு ரெண்டு விஷயமே வெவ்வேறு வெவ்வேறு விஷயங்கள். நீங்க வந்து அந்த காணொலி நீங்க பாத்தீங்கன்னா வாகனத்தில் வந்து ஒருத்தர் தன்னிச்சையாகவோ இல்ல தெரியாமலோ தெரிந்தோ ஒரு ஒருத்தர் மீது மோதப்படுகிறது. அவர் வந்து வாக்குவாதம் பண்ணலாம் இல்ல, அவர் வந்து பேச வராரு, உடனே அங்க இருக்கிறவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் அடிக்கிறாங்க. அது வந்து தவறானது அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர அதை வந்து ஆஹ் எப்படி சொல்றேன்னா நேரடியாக அதுல வந்து நான் இன்னும் முழு முழுதாக அதை பார்க்கல, அதை அதை பத்தியான செய்திகள் எனக்கு முழுதா தெரியல, இருந்தாலும் அது வந்து தவறானதான் சொன்னாங்களே தவிர நீங்கள் இது நேரடியாக அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக இது பத்தாவது முறை, முதல் தடவை கிடையாது, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இவர் நேரடியாக வந்து சீண்டுவது பத்தாவது முறைக்கு மேல அவர் தொடர்ச்சியாக இதை வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப இத்தனை முறை அவரை வந்து கடந்து சென்றிருக்காரு அண்ணன்.
முதல் முறையாக நேரடியாக அவரிடம் போய் வாதத்துக்கு போல. இது வரைக்கும் எல்லா பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க, அவரிடம் நீங்களே போய் கூட கேளுங்க. மித்த பத்திரிகையாளர் ஏன் ஏன் அந்த அந்த சம்பவம் நடந்தோன்னு எல்லா பத்திரிகையாளரும் வெளியில போல, ஏன் அடுத்த கேள்விக்கு போயிட்டாங்க, ஏன் எல்லாரும் கேள்விக்கு? அப்ப அந்த இடத்துல அவரு அவர் செய்தது தவறுன்னு எல்லா பத்திரிகையாளரும் தெரிஞ்சிருக்குல்ல. இதே இன்னொரு ஊடக சந்திப்புல இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் நடந்திருந்தால் உடனடியாக எல்லா பத்திரிகையாளரும் வாக் அவுட் பண்ணிருப்பாங்க. பண்ணிருப்பாங்களா மாட்டாங்களா? பல பல சம்பவங்களை என்னாலே சொல்ல முடியும். பல இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அன்றைக்கு யாருமே போகலையே. ஏன் போல? அடுத்த கேள்விக்கு போயிட்டாங்க. அடுத்த அடுத்த கேள்விகள் கேட்கப்பட்டது. அண்ணன் அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருந்தாங்க. அப்ப ஏன் ஏன் அப்ப அவங்க எல்லாத்துக்குமே தெரியுது இவர் தவறா நடந்திருக்காருன்னு, அப்படித்தானே? அந்த ஊடகவியலாளர் தவறாக கேள்வி கேட்டார், அவர் அவர் பிரச்சனையை அவர் தான் உருவாக்குனார்னு எல்லாரும் தெரிஞ்சனாலதான் எல்லாரும் அமைதி காத்தார்கள்.
ஓகே, அந்த
எல்லாரும் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டு அங்கே இருந்தாங்க.
ஓகே, அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு அது புரிந்தது.
அதை நீங்க ஒத்துக்கொள்ளணும்ல.
அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு அந்த பத்திரிகையாளர் தவறு செஞ்சாரு அப்படிங்கிறது புரிந்தது.
ஆமா,
ஓகே
ரொம்ப தெளிவாக அவர்கள் எல்லாம் சரியான இது நடந்ததுனாலதான் அவர்கள் அமைதி காத்தாங்க.
ஓகே,
இல்லாட்டி அவங்க எல்லாருமே வாக் அவுட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா ஒரு நான்காவது தூண் என்று சொல்லிக்கிற பத்திரிகை ஜனநாயகம் உள்ள எல்லாருக்குமே அந்த கோபம் வந்திருக்கும். இது நம்மளெல்லாம் சேர்த்து சொல்லிட்டாரு, நம்மளுக்கும் அது வந்து பாதிப்படையணும், நாம தான் அமைதியா இருந்தோமே, நாம தான் சரியான கேள்வி தானே கேட்டோம், அப்புறம் ஏன் அவர் இப்படி நடந்துகிட்டாருன்னு எல்லாரும் கொதிச்சிருப்பாங்க, எல்லாரும் கொந்தளிச்சிருப்பாங்க, வெளிநடப்பு செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேசல. அப்ப இவர்கள் திட்டமிட்டு எப்படி ஒரு விஜயகாந்த் அவர்களை இவர் செஞ்சார்களோ, இந்த கட்சி வளர்ச்சியின் மீது மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி வந்திருக்கு. இந்த கட்சி இவ்வளவு தூரம் வளர்ந்து கொண்டு வருகிறது, தொடர்ச்சியாக மாநாடுகள், தொடர்ச்சியாக மக்கள் சந்திப்பு, தொடர்ச்சியாக ஊடகங்களை சந்தித்துக் கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சியை கண்டு இருக்கக்கூடிய அச்சுதல் தான் அச்சுறுத்தல் தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாம். இந்த மாதிரி இந்த ஆளுங்கட்சி வந்து தொடர்ச்சியா அந்த தூண்டுதல் இன்னும் இன்னும் நான் சொல்றேன், இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் மோசமான நிலவே அவங்க வந்து எல்லா விதமாகவும் அவங்க வந்து ஏவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நடந்து கொண்டுதான் இருக்கும். அதுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி அசரப்போவதில்லை, அண்ணன் சீமான் அவர்களும் அசரப்போவதில்லை. உறுதியாக நாங்கள் மக்களோடு நின்று நாங்கள் இந்த களப்பணியை மேற்கொள்வோம். பெரிய வெற்றியை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பண்ணுவோம். அதுல அதுல வந்து நீங்க விஜயை கூட்டிட்டு வாங்க, இல்ல ஏற்கனவே கமலஹாசன் மாதிரி இன்னும் சிவகார்த்தி, நீங்க யாரெல்லாம் நீங்க கூட்டி வந்து இந்த கட்சியை மட்டுப்படுத்தணும், இந்த கட்சியின் வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைச்சாலும் இதை ஒருபோதும் யாராலையும் அசைத்து பார்க்க முடியாது.
நிச்சயமாக மிக விரைவாக இணைப்பில் இணைந்து உடனடியாக உங்களுடைய பதில்களை தந்தமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு தருணத்தில் விரிவாக பேசுவோம். நேரத்துக்கு நன்றிங்க.
நன்றி, நன்றி சிவா.